வணக்கம் மக்களே, ஆதார் ப்ளஸ் வங்கி கணக்கு இருப்பவர்களுக்கு நாலு முக்கிய அறிவிப்பு மக்களே. உடனே காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. மேலும் பல வகையான பயனுள்ள தகவல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். நீங்கள் சிம் கார்டு வாங்கும் பொழுது அல்லது வேறு ஏதாவது வங்கியில் புதிதாக அக்கவுண்ட் திறக்கும் பொழுது அல்லது லோன் வேண்டும் என்பதற்காக விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் பொழுது உங்களுக்கு எந்த சிக்கலும் வராமல் இருக்க ஆதார் அட்டையில் உள்ள விவரம் ஒரு மிகச்சரியாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த விவரங்களில் உங்களுடைய பிறந்த தேதி தான் ஆதார் அட்டையில் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிறந்த தினமானது தவறான தேதியில் குறிப்பிட்டு இருந்தால் அவ்வளவு தான். சிம் கார்டு வாங்குவது, பேங்க் அக்கவுண்ட் திறப்பது, லோன் வாங்குவது உட்பட உங்களுடைய பல சேவைகள் வேலைகள் தடைபட்டு போகும் மக்களே. ஏற்கனவே பேன் கார்டு ஆதார் கார்டு இணைப்பதற்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செலுத்த வேண்டிய கட்டாயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ள நிலைமையில ஆதார் தொடர்பான அடுத்த சிக்கல் எதற்கு என்று நினைப்பவர்கள் உடனடியாக தேவை இருக்கிறதோ இல்லையோ வருங்கால தேவைகளுக்காக ஆதார் அட்டையில் உங்களுடைய பிறந்த தினத்தை சரிபார்க்க வேண்டும் மக்களே. ஒருவேளை அது தவறாக இருந்தால் அதிகாரப்பூர்வ சரிபார்ப்புகளின் பொழுது அரசாங்க திட்டங்களை பெறும் பொழுதும் மற்ற ஆவணங்களுடன் பொருந்தாமல் போவது இது போன்ற தடைகளை சந்திக்க நேரிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதார் அட்டையில் தவறான உங்களுடைய பிறந்த தேதியை சரியாக தேதிக்கு மாற்றிவிட வேண்டும் மக்களே. ஆதார் அட்டையில் உங்களுடைய தவறான பிறந்த தேதியை மாற்ற என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் என்பதற்கு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதற்கு பேன் கார்டு, பிறப்புச் சான்று, பாஸ்போர்ட், அது மட்டும் இல்லாமல் பேங்க் பாஸ்புக், இந்த நாலுத்தில் எதனா உங்களுக்கு வந்து ஒன்று தேவைப்படும். ஆதார் அட்டையில் உள்ள தவறான பிறந்த தேதியை மாற்றுவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கான செயல்முறையை தொடங்கும் முன்னர் யுஐடிஏஐ, அதாவது சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், இதுதான் சுருக்கமாக அழைக்கிறோம். இந்த விதிமுறைகளின்படி ஆதார் அட்டையில் ஒரு முறை மட்டுமே உங்களுடைய பிறந்த தேதியை சரி செய்ய முடியும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய ஆதார் தொடர்பான வேறு ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதை தீர்க்க யுஐடிஏஐ உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஹெல்ப்லைன் நம்பரான பத்தொன்பது நாற்பத்தி ஏழு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அல்லது நான் மெயில் ஐடி மூலயமா கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா help at U I D A I government dot in என்ற ஒரு மின்னஞ்சல் முகவரி மூலயமாக உங்களுடைய புகார்கள் சிக்கல்களை மின்னஞ்சல் மூலயமாக செய்யலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை ஆதார் வைத்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. காணொளி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. நன்றி.